இந்த அடுப்பு பெரிய லெவலில் என்ன பதார்த்தங்கள் செய்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபயர் பாஸ் கம்பெனியில் பெரிய ராக்கெட் அடுப்பு அறுபது படி தேக்ஸா வச்சு சமைக்கிற அடுப்பு பார்த்துருப்பீங்க. நிறைய கஸ்டமர் வாங்கியும் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த அடுப்பு ஐம்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி நாலு இன்ச், அதாவது நாலரைக்கு நாலரை அடி. முறுக்கு, நேந்திரம் chips, வீல் chips அதிக அளவு தயார் பண்ணுறவங்களுக்கு இந்த அடுப்பு ஏற்ற அடுப்பு. உங்களுக்கு எந்த மாதிரியான மாடலில் உங்களுடைய இடவசதிக்கு தகுந்த மாதிரி சைஸில் ரொம்ப தரமான முறையில் செஞ்சு தரோம். உங்களுக்கு நெருப்போட ஸ்பீடு ரொம்ப அதிகமாக வேணும்னாலும் பக்காவான ஃபோர்ஸ் கிடைக்கிற மாதிரி செஞ்சு தரோம். நம்ம அடுப்போட ஸ்பீடுனால உங்களுடைய வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரொம்ப கம்மியான விறகு செலவில். ஒரு ரூபா கூட கேஸுக்கு செலவு பண்ண வேணாம். கரண்ட் செலவும் அதிகமாயிருமோன்னு கவலையும் தேவையில்லை. ஏன்னா டிசி மோட்டர் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. வெறும் டுவெல் வாட்ஸ் தான். இதனால் கரண்ட் செலவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம கம்பெனி திருச்சி சென்னை பைபாஸ் அரியமங்கலம் பாலத்துக்கு கிட்ட தான் இருக்குது. நேர்லையும் வரலாம், ஃபோன்லையும் ஆர்டர் பண்ணலாம். அதிகமான இடத்துல விசாரிங்க. பிராண்டட் அடுப்பு வேணும்னா யோசிக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். Six three eight three five eight four two five four.